வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இம்முறை பட்ஜெட்டில் பாரிய தொகை, ஜனாதிபதி அனுரகுமார. sajith தலைமையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சி தலைவர்கள் சந்திப்பு. அலுவலக நேரத்திற்கு பிறகு செய்யப்படும் அறுவை சிகிச்சைகளுக்கு ஊக்கத்தொகை. காப்போத சாதாரண தர பயிற்சிக்கான கால அட்டவணை வெளியீடு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மூலதன செலவினமாக 1.35 டிரில்லியன் ரூபாயை ஒதுக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும், இது அண்மை காலத்தில் மூலதன செலவினங்களுக்காக ஒரு அரசாங்கம் செலவிடும் மிகப்பெரிய தொகையாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சங்ரிலா ஹோட்டலில் நேற்று பிற்பகல் பொருளாதார மாற்றம் என்ற துணைப்பொருளின் கீழ் இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற 2025 பொருளாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், அரசியல் ஸ்திரத்தன்மை, கடன் மறுசீரமைப்பு மற்றும் இறையாண்மை கடன் தரப்படுத்தலை மேம்படுத்துதல் ஆகியவற்றின் அடிப்படையில் தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு மாற்றத்திற்காக இலங்கையை தயார்படுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். அதேபோல் இதனூடாக 2025ஆம் ஆண்டில் முழுமையான பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி அரசாங்கம் ஒன்று மூலதன செலவினங்களுக்காக செலவிடும் மிகப்பெரிய தொகையை குறிக்கும் வகையில் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் முதலீட்டு மூலதன செலவாக 1.35 டிரில்லியன் ரூபாய்களை ஒதுக்கீடு செய்வதற்காக குறிப்பிட்ட அவர், இவ்வருடத்தில் 4% மிஞ்சி செல்கின்ற பொருளாதார முன்னேற்றத்தை அரசாங்கம் எதிர்பார்ப்பதையும் அந்த இலக்கை அடைந்து கொள்ள நேரடி வெளிநாட்டு முதலீட்டுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினார். தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, ஜனாதிபதியின் பொருளாதார விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமு ஆகியோரும் வணிக சபையின் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, சர்வஜன பலய மற்றும் ranil விக்ரமசிங்கவை ஆதரித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த குழு எம்பிக்கள் இணைந்து போட்டியிட தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மூன்று கட்சிகளின் பிரதிநிதிகளும் நேற்று முன்தினம் கொழும்பு டார்லி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தில் சந்தித்து இது தொடர்பாக கலந்துரையாடல்களை நடத்தியதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா, மஹிந்த அமரவீர, anura பிரியதர்ஷன ஜாப்ப, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவன் ஆகியோர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினர். பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் பலர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தினர். பேராசிரியர் சன்ன ஜெயசுமன் ஆகியோர் சர்வஜன பலய கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த விவாதத்தில் பங்கேற்றார். உள்ளூராட்சி தேர்தல்கள் மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இங்கு விவாதிக்கப்பட்டதாக அறியப்படுகிறது. மேலும் இந்த பிரதிநிதிகள் இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்களில் இந்த விடயத்தில் விவாதங்களை நடத்தியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் மக்கள் குரலை மேலும் மேலோங்க செய்து வலுவான எதிர்க்கட்சியை கட்டியெழுப்பும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த கட்சி தலைவர்கள் பாராளுமன்றத்தில் கூடினர். பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பலமான எதிர்க்கட்சியை உருவாக்கி மக்களின் பிரச்சனைகளை அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வரும் வகையில் அனைவரையும் ஒன்று திரட்டுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சக கட்சித் தலைவர்களிடம் கேட்டுக் கொண்டிருந்தார். இதன் மூலம் பலமான பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் என்றும் அரசாங்கத்தின் சிறந்த விடயங்களுக்கு ஆதரவளிப்பது போலவே நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதகம் விளைவிக்கும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதற்கு பதிலாக மக்கள் பக்கம் நாம் முன்னிற்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச இங்கு சுட்டிக்காட்டினார். இச்சந்திப்பில் அனுராத ஜெயரத்ன, சாணக்கியன் ராசமாணிக்கம், மனோ கணேசன், பழனி திகாம்பரம், கயந்த கருணாதிலக, ஜேசி அலவத்துவல, அஜித் பி பெரேரா, ரவி கருணநாயக்க உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரச வைத்தியசாலைகளில் அலுவலக நேரத்திற்கு பிறகு செய்யப்படும் அறுவை சிகிச்சைகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஜனாதிபதி நிதியம் முடிவு செய்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு நேற்று முதன்முறையாக கூடிய போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதி நிர்வாக சபை நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த சபை கூடியது. ஜனாதிபதி நிதி நிர்வாக சபை நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடியது. இதில் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச, ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோசன் கமகே உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி நிதியத்தின் நன்மைகளை மேலும் வினைத்திறனாக்குவதற்கான திட்டவட்டங்களை தயாரிப்பது மற்றும் தற்போதுள்ள பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கான தீர்வுகளை வழங்குவது குறித்து கலந்துரையாடப்பட்டது.
அரசாங்க மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைகளுக்காக காத்திருப்போர் பட்டியலில் காத்திருப்போர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதும் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் ஒரு தீர்வாக அலுவலக நேரத்திற்கு பிறகு அறுவை சிகிச்சைகள் செய்வது குறித்தும் அவற்றை செய்யும் வைத்தியர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஊக்கத்தொகை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான கால அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் மார்ச் 17ஆம் தேதி முதல் மார்ச் 26ஆம் தேதி வரை பரீட்சைகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பரீட்சை அட்டவணையை பரீட்சை திணைக்களத்தின் www.doenets.lk என்ற இணையதளத்திற்கு பிரவேசித்து பார்வையிட முடியும். தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் TRC ஒப்புதல் பெறாத கையடக்க தொலைபேசியின் பயன்பாட்டை கண்டறிந்து தடுக்க புதிய மென்பொருளை அறிமுகப்படுத்துவதாக கூறியுள்ளது. எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் எந்த கையடக்க தொலைபேசியையும் வாங்க வேண்டாம் என்றும் ஆணையம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இதுபோன்ற அங்கீகரிக்கப்படாத தொலைபேசிகளை பயன்படுத்துவதை தடுக்க TRC விரைவில் ஒரு புதிய தானியங்கி அமைப்பை செயல்படுத்தும் என்று ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். குளவிக்கோட்டுக்கு இலக்கான 9 பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட 15 பேர் கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி கண்ணகிபுரம் பகுதியில் வீதியில் இருந்த குளவிக்கூடு கலைந்தமையால் வீதியால் சென்ற பாடசாலை மாணவர்கள் 9 பேரும் வீதியால் பயணித்தவர்கள் 6 பேரும் கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்ணகி நகர் அம்பிகை வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவர்களே குளவிக்கோட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். வட இந்தியாவில் உள்ள மகா கும்பமேளாவில் அமௌனி அமாவாசையான இன்று ஒரே நாளில் 10 கோடி பேர் வரை புனித நீராட வர வாய்ப்புள்ளதால் மகா கும்ப நகரில் வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடச் சென்ற பக்தர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கியதில் 31 பேர் உயிரிழந்துள்ளதுடன் கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்த 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதே நேரம் பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. திரிவேணி சங்கமத்தில் பக்தர்களை நீராட வேண்டாம் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால ஆட்சி நடைபெற்று வருகின்ற நிலையில் சம்பள உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்குள்ள ரயில்வே ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். எனவே போராட்டக்காரர்களுடன் இடைக்கால அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் பேச்சுவார்த்தையில் எந்தவித உடன்பாடும் எட்டப்படவில்லை. இதனை அடுத்து பங்களாதேஷ் முழுவதும் உள்ள சுமார் 25,000 ரயில்வே ஊழியர்கள் நேற்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். எனவே ரயில் சேவை முடங்கியதால் பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜெர்மனியைச் சேர்ந்த ருடிகர் கோச் என்ற நபர் 120 நாட்கள் நீருக்கடியில் வாழ்ந்து நீருக்கடியில் நீண்ட காலம் வாழ்ந்தவர் என்ற உலக சாதனையை படைத்துள்ளார். 59 வயதான குறித்த நபர் பனாமா கடலுக்குள் 30 சதுர மீட்டர் கொண்ட ஹாப்ஸ் யூஸ் பாணியில் உருவாக்கப்பட்ட வீட்டில் கடந்த 120 நாட்களாக வசித்து வந்துள்ளார். முன்னதாக புளோரிடா குளத்தில் நீருக்கடியில் பல்கலைக்கழக பேராசிரியரான ஜோசப் டிதூரி என்பவர் 100 நாட்கள் தங்கியிருந்தார். அந்த சாதனையை முறியடித்து ருடிகர் கோச் கின்னஸ் சாதனையில் இடம் பிடித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 10,000 ஓட்டங்களை கடந்த 4வது ஆஸ்திரேலிய வீரர் என்ற பெருமையை ஸ்டீவ் ஸ்மித் பெற்றுள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டியுள்ளார். அத்துடன் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிகூடிய ஓட்டங்களை குவித்த வீரர்களின் வரிசையில் ஸ்டீவ் ஸ்மித் 15வது இடத்தில் உள்ளார். குறித்த பட்டியலில் சச்சின் டெண்டுல்கர் 15,921 ஓட்டங்களுடன் முதலிடத்திலும், ரிக்கி பாண்டிங் 13,378 ஓட்டங்களுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளதுடன் ஜேக் எல்லிஸ் 13,289 ஓட்டங்களுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.